அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் இங்கே நல்லாயிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை சீசனுமே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் யாருமே வந்து வெளியில் போகாமல், இன்னொன்று மழையில் நனையாமல் எல்லாருமே சேஃபாக இருங்க. அண்ட் இன்னொன்று என்னென்னா, தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னும் போது சுட வச்சு குடிங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து நல்லா சுட தண்ணியாக போட்டு குடிங்க. இப்போ வந்து நிறைய ஃபீவர்ஸுமே வருது, அதனால தான் வந்து சொல்கிறேன். சரி, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? மார்னிங் எழுந்ததுமே நல்லா சூடாக டீயும் பிஸ்கட்டும் வந்து குடிச்சாச்சு. குடிச்சு முடிச்சுட்டு இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் வந்து கிளம்ப போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பார்க்குறீங்களே தவிர நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ எனக்காக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அண்ட் பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கு அண்ட் சப்ஸ்கிரைபுமே எனக்கும் ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஹாலுக்குமே போயாச்சு. மேரேஜையும் அட்டன் பண்ணிவிட்டு அடுத்தது என்ன சாப்பிட்டு தானே போயிட்டு கத்திரிக்காய் பச்சடி, அப்புறம் ஸ்வீட்டு, ஆனியன் ரைத்தா, இதுக்கு வந்து தால்ச்சாலாம் எதுவுமே கிடையாது. மட்டன் பிரியாணி இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்குமே வந்தாச்சு. ஈவினிங் டைம்னு இல்லாமல் மழை வந்து இப்போ ரொம்ப பேஞ்சிக்கிட்டே இருக்குது. எங்கள் ஊர் சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. மழை வந்து நிற்கவே இல்லை, அந்தளவுக்கு மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் ஈவினிங் வந்து அம்மா சீக்கிரமாக சரி சாப்பிட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஒரு இன்ஸ்டன்ட் சட்னி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு அடிகனமான குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பல்லு அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து நான் சேர்த்துருக்கேன். அதையுமே இது கூட சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கினாலே போதும், ரொம்பலாம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக வந்து வதக்கி விட்டுட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா மூணு பெரிய சைஸு தக்காளியுமே வச்சுருந்தேன். அதையுமே இது கூட சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு வந்து ஈஸியாக வேலையும் முடிஞ்சிடும். நீங்கள் வந்து வதக்கிட்டு அரைக்கணும் அப்படின்னா தேவையே கிடையாது. இது வந்து இது கூட கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையுமே நல்லா வந்து இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு இந்த மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். உங்களுக்கு நிறைய தண்ணி வேணால் நீங்கள் நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் மூழ்கிற அளவுக்கு தான் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நாலு விசில் வரா மாதிரி நம்ம வந்து விட போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு விசில் விட்டதுக்கப்புறம் இதில் வந்து தக்காளி, இது வந்து வெங்காயம் எல்லாமே வந்து வெந்து வந்துடும். இதுக்கு சைடில் வந்து பார்த்திங்கன்னா சரி நம்ம டீயுமே வந்து குடிச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு டீயும் பிஸ்கட்டும் நினச்சுமே வந்து சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டோம். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் நம்ம என்ன தான் வந்து இது பண்ணாலுமே கேட்குறதே கிடையாது. பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு ரொம்ப சேட்டை பண்ணுறாப்புல.
நாலு விசில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்படி தான் இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றினோம் இல்லையா, அதை வந்து ஒரு தனி பவுலில் நம்ம வந்து வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த மீதமாக இருக்கிற இந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து நீங்கள் வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு மிக்சியில் நீங்கள் லைட்டாக நீங்கள் கிரைண்ட் பண்ணாலும் ஓகே தான். அப்படி இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நான் வந்து கையால் தான் வந்து நல்லாவே வந்து மசிச்சு விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மசிச்சாச்சு. மிக்சியில் கிரைண்ட் பண்ணாலுமே நல்லா கொஞ்சம் நைஸாக ஆன மாதிரி ஆகிடும். இப்படி கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா இருந்தால் தான் சட்னியுமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் ஃபுல்லாகவே மசிச்சு விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு தேவையான எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு தாளிக்க வேணாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட வந்து சாப்பிட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும் தாளிக்கும் போது. பட் இன்னமும் கொஞ்சம் டேஸ்டியாகவுமே வந்து இருக்கும். ஸோ அதனால் நான் தாளிச்சிக்கிறேன். இப்போ நம்ம மசிச்சு வச்சிருந்த அந்த பேஸ்ட் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு நம்ம மீதம் வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அதையுமே வந்து இது கூட வந்து நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு கொதிக்க விட்டுட்டு நீங்கள் வந்து இறக்குனீங்கன்னா ஒரு சூப்பரான சட்னியுமே வந்து ரெடி ஆகிடும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனல் நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது, மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ சட்னி வந்து நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து நம்ம சூடான சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சூப்பரான காம்பினேஷனுமே கூட. ஸோ கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.